ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் ஒரு தாமரை தோட்டத்தில் நிற்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட மூன்று ஏக்கர் பரப்பில் வந்து இந்த தாமரை தோட்டத்தை செய்ய செய்து கொண்டு வராங்க. நீங்கள் பாருங்க, ஏன்னா பின்னுக்கு வந்து பாருங்க, இதுதான் அந்த தாமரை தோட்டம். இதைத்தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அதோட வந்து வேறும் சில இடங்கள் இருந்தால் அதை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா, முதல் தடவையாக வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் அந்த தாமரை தோட்டம். இது வந்து பாருங்க, இப்போ பாருங்க இவ்வளவு காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லி தாமரைக்காய். அங்கால வந்து பூவும் பூத்திருக்குது. அதைத்தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதோட வந்து இதை சுற்றி உள்ள இடங்களை நான் காட்டிட்டு இன்றைக்கு வந்து என்னென்று சொன்னால் ஆடி அமாவாசை விரதம். அப்போ அதுக்கு வந்து இன்றைக்கு வந்து தாமரையில தான் இன்றைக்கு விருந்து செய்ய போகிறாங்க. அதோட அதுக்குத்தான் நாங்கள் இங்கே வந்தாங்க. அப்படியே பூவும் வந்து இங்கே பிடிங்கி கொண்டு போக போகிறோம். இங்கே வந்து நாங்கள் வந்து பூ பிடுங்குறேன்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு பேமெண்ட் ஒன்று செய்யணும். அதை எப்படி என்று சொன்னால் பேமெண்ட் ஒன்று செய்யணும். அதை எப்படி என்று சொன்னால் ஒரு பூ வந்து ஒரு ஆள் வந்து மூன்று பூ தான் பிடுங்கலாமாம். ஒரு பூவின் விலை வந்து மூன்று ரூபா. அப்போ நாங்கள் வந்து அதில் ரைட் பண்ணிவிட்டு அதில் வந்து நாங்கள் பூ பிடுங்குறதுக்கு வந்து நான் ஏற்கனவே பே பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போ வந்து பூவும் பிடுங்க போகிறேன். அதைத்தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அப்படியே கண்டினியூவாக தொடர்ந்து பாருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து பூக்கு வந்து பூ வந்து பிடுங்க போகிறோம். அப்படியே அங்காலயம் வந்து பூக்கள் இருக்குது. அப்போ அதையும் ஒருக்கா பிடுங்கிட்டு அதோட பாருங்க, இது வந்து நல்லா விரிஞ்சு நல்ல பெரிய பூவாக இருக்குது. இஞ்சால பாருங்க, அப்படியே பெரிய தோட்டமாக தான் செய்கிறாங்க. இதில் பாருங்க தாமரை காயும் இருக்குது. அப்போ இதில் பூவும் இருக்குது பாருங்க. இதுதான் பூ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுதான் இந்த தோட்டம். கிட்டத்தட்ட மூன்று ஏக்கர் பரப்பில் தான் இந்த இதை வந்து செய்க செய்கிறாங்க. அப்படியே நாங்கள் வந்து இந்த விரதத்துக்கு பூவும் வந்து இலையும் வந்து பிடிங்கி கொண்டு போகிறோம். அப்படியே இஞ்சால போய் ஏதாவது வேறு இடம் இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே கண்டினியூவாக பாருங்க. பாருங்க, இதில் வந்து தாமரை பூ எப்படி இருக்குன்னு சொல்லி இதில் பாருங்க தாமரை இலையும் இருக்குது. அப்படியே நாங்கள் இன்றைக்கு வந்து விரதத்துக்கு வந்து தாமரை இலையில தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, இது வந்து ஃபுல்லாயே தாமரை தான். பாருங்க, அங்கால வந்து தோட்டமும் செய்திருக்கிறாங்க. இப்போ பாருங்க, இதில் வந்து தாமரைப்பூ புடுங்கிருக்கு. அப்போ நான் வலிக்கிட போகிறோம். அப்படியே கண்டினியூவாக பாருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து தாமரைப்பூ தாமரை எல்லாம் பிடுங்கிட்டு இப்போ வீட்டை தான் போய் கொண்டிருக்கிறோம்.
Take the next left onto Stagecoach Road.
அப்படியே வீட்டை போய் போகிறத நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், இந்த ரோட்டால் தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வில்லேஜ் சைட் தான். பாருங்க பாருங்க ரெண்டு பக்கம் பச்சை பசேலண்டு இருக்குது.
Continue on Stagecoach Road for three miles.
எஞ்சாலயம் வந்து பூ மரங்கள் நிற்குது பாருங்க. இந்த அமெரிக்காவில் கூடுதலாக இந்த பூமரங்கள் கூடுதலாக இந்த சம்மர் டைமில் வந்து இந்த பூமரம் வந்து எல்லா இடத்துலையுமே நட்டுருக்குறாங்க. நல்ல பூ பூத்துருக்கு பாருங்க. பாருங்க, இந்த இந்த ஏரியாவில் வீடுகளை பாருங்க, இப்படித்தான் இருக்கு. பாருங்க, இதில் பாருங்க எப்படி பூமரம் பூத்துருக்காண்டு. இப்போ நாங்கள் வந்து எங்களோட வீட்டை தான் போய்க்கொண்டிருக்கோம். இப்போ வந்து தாமரை இலை பிடுங்குறக்காண்டி தான் வந்து நாங்கள் இப்போ பிடுங்கிட்டோம். இப்போ வீட்டை போயிட்டு தாமரை இலையில தான் இன்றைக்கு வந்து சாப்பிட போகிறோம். இப்போ வந்து பாருங்க, அந்த ரோட்டுக்கரை ரெண்டு நல்ல பூ பூத்துருக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, இப்போ நாங்கள் வந்து எங்களோட வீட்டை வந்துட்டோம். பாருங்க, பூங்கண்டு எப்படி பூத்துருக்குன்னு பாருங்க. சீனியாஸ் எல்லா கலர்லேயும் இருக்குது. சூப்பராக பூத்துருக்கு. அந்த குங்கும கலர், ரேட், கீழே வந்து ரோசாவும் இருக்கு. ஆனால் இப்போ வந்து சீனியாசி நல்லா வளர்ந்தபடியாக ரோசா வந்து கீழே போயிட்டுது. பாருங்க, இதில் பாருங்க ரோசா ரெட் கலர் தனி ரெட்டில் இருக்கு.
பாருங்க, அதுலேயும் வந்து சுற்றி வந்து சீனியாசி போட்டிருக்கு. இதுலேயும் பாருங்க சீனியாசி இந்த பக்கம் பூத்துட்டு பாருங்க. இதில் வந்து மஞ்சள் கலரில். இதில் கீழே பாருங்க செவ்வந்தி நிற்கிது நட்டுருக்கிறோம். அது இந்த சீனியாசி நல்லா வந்தபடியே செவ்வந்தியை வந்து மறைச்சிட்டுது. அப்படியே கண்டினியூ வீடியோ பாருங்க. நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்த்துருக்குறீங்க, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இந்த வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. அப்படியே கண்டினியூ பாருங்க. இதில் பாருங்க தாமரையில் வந்து ரெடியாக இருக்குது. இஞ்சால வந்து சாப்பாடும் எல்லாம் சமைச்சிட்டேன். இதில் பாருங்க தாமரைப்பூ சாப்பாடெல்லாம் சமைச்சு ரெடியாக இருக்குது. அப்போ வந்து தாமரை இலையில தான் இன்றைக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க, இன்றைக்கு வந்து தாமரை இலையில தான் இன்றைக்கு வந்து ஆடி அமாவாசை விரதத்துக்கு வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அதோட வந்து வாழை இலை முன்னுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து தாமரை இலையெல்லாம் இலையிலெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சுது. அப்போ வந்து இன்றைக்கு வந்து ஆடி அமாவா ஆஸ் ஆடி அமாவாசை விரதம் வந்து தாமரை இலையில வந்து சாப்பிட்டு எல்லாம் நிறைய விட்டுட்டு ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.